திருவள்ளூர் திருநின்றவூர் தேசிய நெடுஞ்சாலை பணியால் சுடுகாட்டுக்கு செல்லும் பாதை இல்லாத சூழ்நிலை. 5 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டிய அவலம். கோரிக்கை விடுத்தும் நடவடிக்கை எடுக்காததால் கிராம மக்கள் போராட்டம். சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை திட்டம் திருவள்ளூரில் இருந்து ஆந்திர மாநிலம் ரேணிகுண்டா வரை அமைக்கப்பட்டு போக்குவரத்து பயன்பாட்டில் உள்ளது. திருவள்ளூர் ICMR அருகில் இருந்து திருநின்றவூர் வரை மீதம் உள்ள பணி கடந்த 2022இல் ரூபாய் 364 கோடி மதிப்பில் துவங்கியது. இதற்காக திருவள்ளூர் ICMR அருகில் இருந்து பெரும்பாக்கம் ஏரி, காக்களூர் தண்ணீர் குளம் கடந்து செவ்வாய்பேட்டை வேப்பம்பட்டு வழியாக திருநின்றவூர் வரை பணி விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மொத்தம் 17.5 கிலோமீட்டர் தூரம் அமையவுள்ள இச்சாலையில் 7 இடங்களில் மேம்பாலம் மற்றும் 17 இடங்களில் சிறு பாலம் கட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் 2500 குடும்பத்தை சேர்ந்தவர்கள் செவ்வாய்பேட்டை மற்றும் அதனைச் சுற்றி உள்ள பெரிய காலனி, சின்ன காலனி, வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு, சிறுகடல் போன்ற 10க்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்தவர்களில் யாரேனும் உயிர் இழந்தால் அவர்களது உடல்களை கொண்டு செல்லும் பாதை இந்த தேசிய சாலையால் அடைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து செவ்வாய்பேட்டை ஊராட்சி மற்றும் சிறுகடல் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் மாவட்ட கலெக்டர் மற்றும் தேசிய நெடுஞ்சாலை துறைக்கு கோரிக்கை மனுவை அளித்தனர். அதில் சுடுகாட்டுக்கு செல்லும் பாதை ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும், இல்லை என்றால் 5 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டிய நிலை இருப்பதாகவும், எனவே சுடுகாட்டுக்கு செல்லும் பாதையை ஏற்படுத்தி தர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருந்தனர். ஆனால் கோரிக்கைகள் எதையும் பரிசீலிக்காமல் தேசிய நெடுஞ்சாலை பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதால் செவ்வாய்பேட்டை கிராம மக்கள் சுடுகாட்டுக்கு செல்லும் பாதையை ஏற்படுத்தி தர வேண்டும். பள்ளிக்கு செல்பவர்கள், பாலிடெக்னிக் மற்றும் வேலைக்கு செல்பவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாக வேண்டிய இருப்பதால் பாதையை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும், இல்லையில் தொடர் போராட்டம் நடைபெறும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
இந்த சுடுகாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எஃப்சிஐ காலனி, செவ்வாப்பேட்டை, புதிய காலனி, பழைய காலனி, எஃப்சிஐ காலனி, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், கங்கா நகர், கஷ்டமேடு, பல நகர்கள்லாம் இந்த சுடுகாட்டில் யூஸ் பண்ணுவாங்க. அந்த சுடுகாடு பார்த்தீங்கன்னாக்கா, சிறுகடல், சிறுகடல் கிராமம், சிறுகடல் ஊர், ஊர் தெரு, வேதாவ நகர், கோகுலகிருஷ்ணா நகர், பிரியமா நகர், கொட்டாமேடு, பல நகர்லாம் அந்த சுடுகாட்டுக்கு வருவாங்க. இந்த ரெண்டு சுடுகாட்டுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பாரம்பரியமாக நாங்கள் பல ஆண்டு காலமாக இந்த இடத்துல தான் நாங்கள் வசித்து வந்துக்கிறோம். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஹைவேஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வழி கிடையாது அப்படின்றாங்க. நாங்களும் மேலதிகாரிகளும் பார்த்துட்டோம். மேலதிகாரி பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, பண்ணுறேன்னு தான் சொன்னாங்காண்டி. ஆனால் நாங்கள் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்கன்னு தெரில. ஆனால் பொதுமக்கள்லாம் வந்து எல்லாம் எல்லாமே பண்ணாங்க, சுடுகாடு வாழறது தான் நம்மளுக்கு வழி இல்லாத இந்த நாளாக சாவறதுக்காக வழி வேணுமே அப்படின்னு பொதுமக்களுடைய கோரிக்கை வைக்கிறாங்க. வந்து தலைவர்ன்ற முறையில் வந்து வாழ்றதுக்கு தான் எங்களுக்கு வழி இல்லாத இருக்குது, சாவறதுக்காக எங்களுக்கு வழி வேணும், நாங்கள் தூக்கி போகிறதுக்கு கூட வழி இல்லாத எப்படி இருக்குது அப்படின்ட்டு பொதுமக்கள் ஒரே கும்பல ஒரே கோஷமாக இருக்குது. ஒரு வாரமாக இதே பிரச்சனை ஓடின்னு இருக்குது. அதனால் ஒரு நல்ல முடிவு தீர்வு காணும் வரை கண்டிப்பாக இந்த போராட்டம் தொடரும்.
ஆனால் இப்போ பைபாஸ் சாலையில் குறுக்க வழி விடலையா, இல்லை இந்த ரோடு என்ன பிரச்சனை? அது
இருந்த வழியை பிளாக் பண்ணுறாங்க.
குறுக்கு வழி இருந்த வழி இருக்கிற வழி அப்படியே விட்டால் போதும்.
இல்லை என்ன பண்ணுறாங்க இங்கே?
இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா ஸ்ட்ரைட்டாக வழியே கிடையாது உங்களுக்கு. இங்கேருந்து நீ சுற்றின்னு போய்ட்டு இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் நீ சுற்றிட்டு போயிட்டு வரணும். அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பக்கம் 5 கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. இப்போ போகிறதுக்கு 2 கிலோமீட்டர், வரதுக்கு 2 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் வந்து ஒரு பணத்தை சுற்றி சுமத்துக்கு 5 கிலோமீட்டர் நான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது வேண்டான்றதுக்காக தான் நாங்கள் வந்து மறுபடி கலெக்டருக்கு மனு கொடுத்தாச்சு, மறுபடி அதேமாதிரி பார்த்தோன்னாக்கா எம்எல்ஏக்கும் மனு கொடுத்தாச்சு, அதேமாதிரி என்ஹெச்சுக்கும் போய் மனு கொடுத்தாச்சு, தலைமைச் செயலகத்துலையும் மனு கொடுத்துட்டாங்க. எங்கெங்கெல்லாம் மனு கொடுக்கணுமோ எல்லா இடத்துலையும் மனு கொடுத்தாச்சு. இப்போ இந்த வேலைகள் நடைபெறுமா இல்லை தடைபெறுமா, எங்களுடைய வாழ்வாதாரம் இருக்குமா இல்லை எங்களை மறைஞ்ச பிறகு எங்கள் வாழ்க்கையை இப்போ தொலைஞ்சு போச்சா? இது நீங்கள் தான் ஒரு முடிவு சொல்லணும். நீங்கள் தான் வந்து ஒருத்தர் ஒரு ஊரை உருவாக்குறது யாருக்கிட்ட இருந்தால் மீடியா கடை மட்டும் தான் இருக்குது, எங்ககிட்ட கிடையாது. நீங்கள் தான் இதை வந்து இது சம்மந்தப்பட்ட அதிகாரத்தில் எடுத்து சொல்லணும்.
பள்ளி கல்லூரி.
ஆமாம், ஏன்னாக்கா இது பார்த்தா பக்கத்தில் பாலிடெக்னிக்கெலாம் இருக்குது, இதுதான் வழி, படிக்கிறதுக்கு இதான் வழி, கோயிலுக்குள்ள போகிறதுக்கு இதான் வழி, இந்த வழி தாண்டி தான் போகிறாங்க, இந்த வழி தாண்டி தான் வராங்க. அதே மாதிரி கடைசி நேரத்தில் சாகுன்ற நேரத்தில் செத்தா கூட தூக்கின்னு போகிறதுக்கு இந்த வழி தான் பாரம்பரியமாக. அதனால் தயவு கூர்ந்து எங்களுக்கு வழி வேண்டும், வழி வேண்டும், வழி வேண்டும்னு சொல்லி உங்கள் இடத்துல நாங்கள் முறையிடுறோம். நீங்கள் வந்து தகுந்த அதிகாரத்தில் சொல்லணும், சரியா?